திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகனை ஆதரித்து நெமிலி மத்திய ஒன்றியத்தில் கலைஞர் மற்றும் ஸ்டாலின் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் ஜெகத் ரட்சகனை ஆதரித்து பல்வேறு பகுதிகளில் கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி மத்திய ஒன்றியத்தில் ஒன்றிய செயலாளர் பெருமாள் தலைமையில் திமுகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அதில் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி மற்றும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை போன்று வேடமிட்டு நூதன முறையில் வீடு வீடாக சென்று திமுக சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்குமாறு வாக்காளர்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இவர்களை கண்ட பொதுமக்கள் திரளாக வந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இதில் மாவட்ட கவுன்சிலர் சுந்தரபால் பெருமாள், ஒன்றிய அவைத் தலைவர் நரசிம்மன், ஒன்றிய துணை செயலாளர்கள் சீனிவாசன், வெங்கடேசன், சித்தேரி சண்முகம், இளைஞரணி எல்லப்பன் உட்பட பலர் உடன் இருந்தனர்.